ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பனி வெடிப்புக்கான ரொம்பவே சூப்பரான ஒரு ரெமெடி பார்க்கலாங்க. பொதுவாகவே பனி வெடிப்பு வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம கையில் வந்து லைட்டாக கீறிட்டோம்னா அந்த இடம் ரெட் ரெட் ஆகிடும். இந்த மாதிரி முகத்தில் வந்தாலும் சரி, கையில், காலில், உடம்புல எந்த இடத்துல வந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல்னால எந்த சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது. இதுக்கு ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவைப்படும். முதல் இன்க்ரீடியன்ட் கடுகெண்ணெய். கடுகெண்ணெய் வந்து நம்ம சமையலுக்கு நார்த் சைடில் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் வீட்டில் கடுகெண்ணெய் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா சேர்த்துக்கோங்க. ஒரு வேளை யூஸ் பண்ண மாட்டிங்கன்னா சும்மா ஜஸ்ட்டு ஒரு நூறு கிராம் பேக்கெட் வாங்கிக்கோங்க. கடுகெண்ணெய் வச்சு நிறைய ரெமெடிஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணலாம். கண்டிப்பாக இது வேஸ்ட் ஆகாது, ரொம்ப நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் எடுத்துக்கலாம். சின்ன பேக்கெட் வந்து இருபது ரூபா வரும். அதாவது ஒரு லிட்டர் வாங்கினா கொஞ்சம் கம்மியாக வரும். நூறு கிராம் வந்து இருபது ரூபா போல் வரும். நீங்கள் கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணலாம். அதோட கோல்டு பிரச்சனைக்காகவும் நிறைய விதமான ரெமெடிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு நூறு கிராம் பேக்கெட் வாங்கிட்டு ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகெண்ணெய் எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மஞ்சத்தூள் வந்து நம்ம பாதி அளவுக்கு சேர்த்தா போதுங்க. பாருங்கள், ஜஸ்ட்டு லைட்டாக கொஞ்சமாக, இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம எண்ணெய் எடுக்கிறோன்னா பாதிக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனா கஸ்தூரி மஞ்சத்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு மஞ்சத்தூள் வேணும். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து பனி வெடிப்பு இருக்கிற இடத்துல ஜஸ்ட் லைட்டாக கையில் டிப் பண்ணி ரெண்டு கையில் நல்லா மசாஜ் பண்ணி அதை அப்படியே வந்து பனி வெடிப்பு இருக்கிற த இடத்துல வந்து நல்லா தடவி விட்டுட்டோம்னா போதும். ஒரு நாள் யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பனி வெடிப்பு பாதி அளவுக்கு குறைஞ்சிரும். கண்டிப்பாக ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு சுத்தமாக மறைஞ்சு போயிடும். அதோட தினமும் வெளியில் போகும்போது வரும்போது நீங்கள் ஜஸ்ட் லைட்டாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.